லோட்டஸ், அங்க ரொம்ப நேரமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பெட்டெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இன்னைக்கு உன்னோட டர்ன் தானே லோட்டஸ்? லிசா, அங்க பாத்தியா, லில்லியும் லோட்டஸும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்து நம்ம கிராஃப்ட் ஐட்டம்ஸை சீட் பண்ணி வாங்கிட்டோம் இல்லையா, அதனால ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்களால நம்ம எவ்வளோ டேஸ் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கோம். சரி ஓகே, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, நீ போய் பெட் போடு போ. இன்னைக்கு உன்னோட டர்ன் தானே. நீ எல்லா நாளும் என்னோட டர்ன் என்னோட டர்ன் சொல்லிட்டு இருக்க Lisa.
டெய்லியுமே நீ என்னோட டர்ன் தான் சொல்லிட்டு இருக்க. ஓகே.
What is this Mona, எனக்கு தூக்கம் வருதுன்னு உன்கிட்ட நான் எவ்வளோ நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெட் போட்டுட்டியா இல்லையா? கமான் லிசா, நான் அப்பவே போட்டாச்சு. நீ வேணும்னா வந்து படு, இல்லாட்டி அங்கேயே உட்காந்துட்டுரு. My God, ரொம்ப ஹாட்டா இருக்கு. அந்த ஏசியை ஆன் பண்ணு மோனா, ரொம்ப ஸ்வெட் ஆகுது பாரு. கமான் லில்லி, பெட் போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? நீ வரலைன்னா இன்னும் டூ மினிட்ஸ்னா நான் லைட் ஆஃப் பண்ணிடுவேன் லில்லி. ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாத, நான் வந்துட்டேன். அங்க ஜஸ்ட் பார்த்துட்டு இருந்தேன் லோட்டஸ். மோனாவும் லிசாவும் பேசிட்டு இருக்கிறது நம்ம வீட்ல நல்லா கேக்குது. My God, இப்பதான் வந்து படுத்தோம், அதுக்குள்ள பவர் கட் ஆயிடுச்சா? இந்த பவருக்கு எப்பவுமே இதே தான் வேலை. நான் படுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா கட் ஆகுது. என்னால இதுக்கு மேல ஒன் மினிட் கூட இந்த ரூம்குள்ள படுக்க முடியாது மோனா, ரொம்ப ஸ்வெட் ஆகுது. என்ன லிசா பண்ணிக்கிட்டு இருக்க? பெட் பில்லோ எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியில போட்டு படுக்க போறியா? பட் நம்ம மாம் என்ன சொல்லிருக்காங்கன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு தெரியும் மோனா, யூபிஎஸ்ல இந்த ஃபேன் மட்டும் தான் ஓடும், அந்த ஏசி ஓடாது. ஓகே, இந்த ஃபேன் மட்டும் வச்சுட்டு எப்படி நம்மளால அந்த ரூம்குள்ள படுக்க முடியும்? அதனால தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வெளியில போட்டுட்டேன். My God, இப்பதான் கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கு. அவுட் சைட் ஏர் கூட இந்த ஃபேனோட ஏர் வச்சதுனால தான் இப்ப கொஞ்சமாவது தூங்க முடியுது. நீயும் வந்து படு மோனா பேசாம. நம்ம ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து ஒரே ஒரு பெட் ஒரே ஒரு ஃபேன் தான் கொடுத்துருக்காங்க. நீ எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து இங்க போட்டு படுத்துட்டு இருக்க. இப்ப மாம் வந்து பார்த்தாங்கன்னா உன்னால என்னையும் சேர்த்து திட்டுவாங்க Lisa. What is this Mona, உள்ள கரண்ட் கட் ஆயிடுச்சு, ஏசி ஓடல, அதனால நான் ஃபேனை எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கேன். நீ படுத்து பாரு, சில்லுன்னு காத்து வருது தெரியுமா? இங்க படுத்தாதான் நல்லா தூக்கம் வரும். உனக்கு வேணும்னா படு, இல்லாட்டி போய் ஃப்ளோர்லயே படுத்து தூங்கு. மாம் கேட்டாங்கன்னா நான் கண்டிப்பா உன் பேரை தான் சொல்லுவேன் லிசா. உன் கூட இங்க இருக்கிறதுக்கு பதிலா பேசாம ஹாஸ்டலுக்கே போயிடலாம் போல இருக்கு. நீ டெய்லி டெய்லி என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருக்க. நானும் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன் மோனா, நீ பேசாம ஹாஸ்டலுக்கே போயிரு, நானாவது கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்.
மோனா அண்ட் லிசா, இப்போ உள்ள வர போறீங்களா இல்லையா?
நோ மம்மி, எங்களால கண்டிப்பா உள்ள வர முடியாது. உள்ள ஏசி ஓட மாட்டேங்குது மம்மி, பவர் கட் ஆகி ஒன் ஹவர் ஆச்சு. உள்ள வந்தா பயங்கரமா ஸ்வெட் ஆகுது. நாங்க கண்டிப்பா இன்னைக்கு இங்க தான் படுப்போம் மம்மி.
இந்த லிசா வர வர நம்ம பேச்சை சுத்தமாக கேட்கறதே இல்லையே. மோனா, நீயாவது வந்து மம்மி பக்கத்தில் படுவா, வெளியில இந்த மாதிரி படுக்கக்கூடாது மோனா.
நம்ம வீட்ல இருக்கிறது ஒரே ஒரு ஃபேன், அதையும் இவ எடுத்துட்டு வந்து வெளியில வச்சுட்டா மம்மி. உள்ள ஃபேன் காத்து கூட இல்லாம எப்படி படுக்க முடியும்? Sorry mummy. Lotus, அங்க பாத்தியா, மோனாவும் லிசாவும் வெளியில தான் படுத்துட்டு இருக்காங்க. பேசாம நம்மளும் வெளியில போய் படுக்கலாமா? இங்க ரொம்ப ஸ்வெட் ஆகுது லோட்டஸ். பவர் இப்போதைக்கு வர்ற மாதிரி தெரியல.
நான் இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உள்ளே வரமாட்டேங்கிறாங்க. ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மஸ்கிட்டோஸ் உங்களை அனுப்பிச்சி வச்சிடும்.
ஹே லோட்டஸ், நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வரேன், வெளியில படுத்தா கம்ஃபர்டபுளா இருக்கான்னு. மோனா அண்ட் லிசா, ஹே மோனா, வெளியில படுத்தா கம்ஃபர்டபுளா இருக்கா? நாங்களும் பேசாம வெளியில வந்து படுத்துக்கிட்டுமா?
ஹே லில்லி, இது வரைக்கும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு. பட் தயவு செஞ்சு நீயும் உங்க சிஸ்டரும் இங்கே வந்து படுக்காதீங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு சுத்தமாக கம்ஃபர்டபுளாக இருக்காது. இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு இந்த மோனா இவ்வளோ ரூடா பேசிட்டு இருக்கா? My God, mosquitoes பயங்கரமா கடிக்குது. ஓ my God, எதுக்காக என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு? லிசா, மஸ்கிட்டோஸ் உன்னை கடிக்கவே இல்லையா? நான் அப்பவே சொன்னேன் வீடை கிளீனா வைக்காட்டி இந்த மாதிரி தான் மஸ்கிட்டோஸ் வரும்னு. நீ கேட்டையா? இப்ப பாரு, வெளியில படுக்கவும் விட மாட்டேங்குது இந்த மஸ்கிட்டோஸ். மோனா, மஸ்கிட்டோஸ் விரட்டுறதுக்கு நம்ம ஒரு ஊதுபத்தி வச்சிருக்கோம்ல, அதை போய் எடுத்துட்டு வா போ மோனா. உனக்கு எல்லா வேலையும் பண்றதுக்கு நான் என்ன உன்னோட சர்வெண்டா? வேணும்னா நீ போய் எடுத்துட்டு வா, இல்லாட்டி கொசு கடியிலேயே படுத்து தூங்கு. இந்த மோனா வர வர எந்த ஒர்க்குமே பண்றதில்ல. நான் அவளுக்கு ஒர்க் கொடுத்தா அவ எனக்கு ஒர்க் கொடுத்துட்டு இருக்கா. இதுல யாரு சிஸ்டர்னு எனக்கு தெரியல. நீ எனக்கு டூ மினிட்ஸ் முன்னாடி தான் பிறந்திருக்க, அதை மறந்துடாத லிசா. நாளைக்கு வர மார்னிங் நேரத்துல ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்க. இந்த மஸ்கிட்டோஸோட ஃபைட் பண்ணிட்டு நம்ம எப்ப படுத்து தூங்கி எப்ப ஸ்கூலுக்கு போறது? எனக்கு ஒண்ணுமே புரியல. எவ்வளோ மஸ்கிட்டோஸ் வந்துருச்சு அதுக்குள்ள. ஹே லில்லி, நீங்க எப்பவுமே வீட்டை கிளீனா வச்சுக்கிறது இல்ல, அதனால தான் இவ்வளோ மஸ்கிட்டோஸ் வந்துட்டு இருக்கு தெரியுமா? உங்களால இப்ப எங்களாலையும் தூங்க முடிய மாட்டேங்குது. மோனா, நான் ஊதுபத்தி எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். இப்பவாவது கொஞ்சம் தள்ளி படுக்கிறியா? எனக்கு சுத்தமா நீ இடமே கொடுக்க மாட்டேங்கிற மோனா. ஓ my God Lisa, என்னால அந்த வாசத்துல மூச்சு விடவே முடியல. அந்த ஊதுபத்தியை கொஞ்சம் அணைக்கிறையா? ஓ my God, இந்த மஸ்கிட்டோ தொந்தரவு தாங்க முடியலனா இப்ப இந்த ஊதுபத்தி கூட நம்மள தூங்க விட மாட்டேங்குது. My God, உள்ள ரொம்ப ஹாட்டா இருக்குன்னு வெளியில வரலான்னு பார்த்தா இங்க மஸ்கிட்டோஸ் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும் போல இருக்கே. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. கமான் லில்லி, நீ ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காத. நீ என்னதான் ட்ரை பண்ணாலும் நம்மளால வெளியில அந்த மஸ்கிட்டோஸ்க்கு நடுவுல படுத்து தூங்க முடியாது. என்கிட்ட இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு லோட்டஸ். நீ வெளியில எந்திரிச்சு வா, பெட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. எதுக்காக லில்லி இப்ப எல்லாத்தையும் வெளியில தூக்கிட்டு வர சொன்ன? என்ன பண்ண போற? உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம மாம் நமக்கு இது வாங்கி கொடுத்தாங்கல்ல, இந்த நெட் வச்சு பெட் போட்டு படுத்தா மஸ்கிட்டோஸ் உள்ள வரவே வராது. வாவ், இது சூப்பர் ஐடியாவா இருக்கே லில்லி. எனக்கு இந்த ஐடியா தோணவே இல்ல. இரு, நான் போய் பெட் பில்லோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். Thank you so so much Lily. Okay, எனக்கு இதுக்குள்ள ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்னு தோணுது. நம்ம ரெண்டு பேரும் இதுக்குள்ள போய் படுத்துக்கலாம். நான் பெட் பில்லோ எல்லாம் போட்டுட்டேன். நான் ஃபர்ஸ்டா போய் படுத்துக்கிறேன், நீ செகண்டா வந்து படுத்துக்கோ. பார்த்து கேர்ஃபுல்லா போ லோட்டஸ். கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக தான் இருக்கு. பட் உள்ள போயிட்டீங்கன்னா கண்டிப்பா உன்னை மஸ்கிட்டோஸ் கடிக்கவே கடிக்காது. நீ படுத்துட்டு, நான் உள்ள போய் ஃபேன் எடுத்துட்டு வந்துடுறேன். ஃபேன் யூபிஎஸ்ல ஓடிட்டு இருக்கு இல்லையா, அது இருக்கிற வரைக்கும் நம்மளால கொஞ்சம் நல்லா நிம்மதியா தூங்க முடியும். My God, நாளைக்கு வர ஸ்கூலுக்கு நேரத்தில் வர சொல்லியிருக்காங்க. இப்போ படுத்து தூங்கினாதான் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்ப முடியும். Good night Lily. Good night Lotus. Okay, நான் திரும்பி படுத்துக்கிறேன். இங்கே நல்லா காத்தும் வருது, மஸ்கிட்டோஸும் கடிக்கல.
நல்ல வேளை மாம் கொடுத்த நெட்டை நம்ம வந்து கேர்ஃபுல்லா வச்சிருந்ததுனால தான் இப்போ நல்லபடியா தூங்குறோம். My God, இந்த மஸ்கிட்டோஸ் என்ன தூங்கவே விட மாட்டேங்குது. ஓ my God, mosquitoes அடிச்சு அடிச்சு எனக்கு கையெல்லாம் வலிக்குது. ஹே லிசா, இப்போ எதுக்காக கொசுவை அடிக்கிறேங்கிற பேர்ல என்ன அடிச்சிட்டு இருக்க? ஸ்டாப் it Mona, நீ தான் என்ன அடிச்சிட்டு இருக்க மோனா. My God, ஒரு நிமிஷம் அந்த பக்கம் திரும்பி பாரு மோனா. அவங்க ரெண்டு பேரும் எப்படி கம்ஃபர்டபுளா வெளியில படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னு. அங்க பாத்தியா அந்த லில்லியும் லோட்டஸும் எவ்வளவு கம்ஃபர்டபுளா ஃபேன் வச்சு மஸ்கிட்டோ நெட்குள்ள தூங்கிட்டு இருக்காங்கன்னு. வெளியில படுக்கலாம்னு டிசைட் பண்ணது நம்ம, பட் நம்மளை விட ரொம்ப கம்ஃபர்டபுளா படுத்து நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. It's okay Mona, நம்ம வீட்லயும் இதே மாதிரி நெட் இருக்குல்ல, நீ உள்ள போய் சீக்கிரமா எடுத்துட்டு வா. நானும் இதே மாதிரி ஒன்று செட் பண்ணிடுறேன். நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியா படுத்து தூங்கலாம். என்ன லிசா மறந்துட்டியா? நம்ம மம்மி நமக்காக இந்த மாதிரி ஒரு நெட் வாங்கி வச்சிருந்தாங்க. நம்ம ரெண்டு பேரும் அதுல மீன் பிடிச்சி அந்த நெட்ல ஓட்ட விழுந்துருச்சு. என்னால இந்த மஸ்கிட்டோ பைட்ல இதுக்கு மேல படுக்க முடியாது மோனா. பேசாம நம்ம ரெண்டு பேரும் அவங்க கிட்ட போய் கேட்டு பார்க்கலாமா? அவங்க ஒத்துப்பாங்கன்னு எனக்கு சுத்தமா தோணல, பட் ஒரு ட்ரை கொடுத்து பார்க்கலாம். லில்லி, லில்லி அண்ட் லோட்டஸ், எங்களுக்கும் இந்த நெட்குள்ள கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுப்பீங்களா please? Hey Mona and Lisa, எதுக்காக இப்போ நீங்க ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேர்த்த டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? சாரி லில்லி, எங்களால இந்த மஸ்கிட்டோ பைட் தாங்கவே முடியல லில்லி. ப்ளீஸ் லில்லி, நாங்களும் உங்களுடைய பெட்ல வந்து படுத்துக்கிட்டுமா ப்ளீஸ்? கமான் லில்லி, எதுக்காக இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்க? முடியாதுன்னு ஸ்ட்ரைட்டா சொல்லிட வேண்டியதானே. நம்ம வந்து கேட்டதுக்கு அவங்க எவ்வளோ ரூடா பேசினாங்க. மோனா அண்ட் லிசா, கண்டிப்பா உங்களுக்கு எங்க பெட்ல இடம் கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு எங்க பெட்ல அவ்வளவா ஸ்பேஸ் இல்ல. So sorry Mona and Lisa, எங்களால உங்க கூட பெட்டை ஷேர் பண்ணிக்க முடியாது. நான் அப்பவே சொன்னேன் இல்ல லிசா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரூடா பிஹேவ் பண்ணுவாங்க, கண்டிப்பா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு. நீ கேட்டையா? பேசாம வந்து படு லிசா. ப்ளீஸ் லில்லி, ப்ளீஸ் எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. லோட்டஸ், அவங்கள பார்க்கறதுக்கு உண்மையாவே ரொம்ப பாவமா இருக்கு. நீங்க நாங்க வந்து கேட்கும்போது எந்த ஹெல்ப்புமே பண்ணல, பட் it's okay, நீங்களும் வந்து எங்க பெட்ல படுத்துக்கோங்க. Thank you, thank you so much Lily. கண்டிப்பா இந்த ஹெல்ப்பை நாங்க மறக்கவே மாட்டோம். My God, time இப்பவே டுவெல் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப படுத்தா தான் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்க முடியும். கொஞ்சம் தள்ளி படுக்கிறீங்களா ப்ளீஸ்? வாவ், எனக்கு அப்பவே தெரியும் லில்லி அண்ட் லோட்டஸ்க்கு நல்ல ஹெல்பிங் மைண்ட் இருக்கு. யாரு என்ன ஹெல்ப்னு கேட்டாலும் நம்மள மாதிரி அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் தள்ளி படுங்க ப்ளீஸ், இந்த இடத்துல ஸ்பேஸே இல்ல. My God, what is this Mona and Lisa? என்ன அந்த பக்கம் தள்ளி விடுறீங்க? கொஞ்சம் தள்ளி படுங்க. எல்லா ஸ்பேஸ்லயும் நீங்களே படுத்துட்டா நாங்க எங்க படுக்கிறது? சுத்தமா இந்த பெட்ல இடமே இல்ல, எப்படி படுக்கிறதுன்னு தெரியலையே, ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. ஓகே கைஸ், ஓகே கைஸ், யாரும் யாரையும் தள்ளாதீங்க. இந்த பெட்ல சுத்தமா இடம் இல்ல. ஓகே, சோ நானே வெளியில போய் படுத்துக்கிறேன். மஸ்கிட்டோ பைட்டை கூட டாலரேட் பண்ணிக்கலாம், பட் இந்த மோனாவும் லிசாவும் சண்டை போடுறதை என்னால சுத்தமா டாலரேட் பண்ணிக்கவே முடியல. கமான் மோனா, லில்லி போனதுக்கு அப்புறமும் நீ எனக்கு ஸ்பேஸ் தராம இடிச்சிட்டே படுத்துட்டு இருக்க. கொஞ்சம் தள்ளி படுக்கிறியா?
My God, இன்னும் நான் தூங்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள மார்னிங் ஆயிடுச்சா? ஓ my God, லோட்டஸும் நம்ம பக்கத்துல வந்து படுத்துட்டு இருக்காளே. ஹே லோட்டஸ், எந்திரி Lotus. Good morning Lily. Oh my God, night நான் ஒரு ஒன் மினிட் கூட தூங்கல தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க நைட்டு ஃபுல்லா. நான் அப்பவே உன்கிட்ட எவ்வளவோ டைம்ஸ் வார்ன் பண்ணேன் லில்லி, நீ தான் அவங்கள சேர்த்துக்கிட்ட. It's okay Lotus, already six o'clock மேலே ஆச்சு. இப்போ எந்திரிச்சாதான் ஸ்கூலுக்கு நேரத்தில் போக முடியும்.